சனிக்கிழமை தான் இதை செஞ்சுருந்தேன். நம்ம ஃபேஸ்புக் சேனலில் ரொம்ப வைரலான டிஷ் அப்படின்னு சொன்னால் இதுதான். ரொம்ப எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸு, நிறைய கமெண்ட்ஸு வாங்கி கொடுத்த டிஷ்ஷும் இதுதான். நிறைய திட்டு வாங்கி கொடுத்த டிஷ்ஷும் இதுதான். இந்த வீடியோக்கு கீழே டாக்டர்ஸ்லாம் வந்து இப்படி சாப்பிடக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வைரலான வீடியோ. ஆனால் ஃபேக்ட் என்னென்னா, நான் குழந்தையிலேருந்தே இந்த டிஷ்ஷை சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு இது வரைக்கும் எந்த சைடு எஃபெக்ட்டும் ஆனதில்லை. சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல. சம்டைம்ஸ் நைட்டில் கூட எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள் சாப்பிட்டு தூங்கியிருக்கோம், நல்லா தான் இருந்திருக்கோம். பட் ஒரு சிலருக்கு இது ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன். சரி, மறுபடியும் அதை ரீபோஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. சாதம் நான் வந்து இது எனக்கு மட்டும் செஞ்சதுனால கொஞ்சோண்டு செஞ்சுருக்கேன். வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு இது அவ்வளோவா பிடிக்காது, ஆனால் எனக்கு பிடிக்கும். அதனால் சாதம் ஒரே ஒரு டம்ளர் வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி தண்ணி கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் மிளகா பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டுட்டு அப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு வடகம் தாளித்து அதுக்கப்புறம் ஊறுகாய் மிளகா, மோர் மிளகா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வத்தல் மிளகா, அதுதான் நாங்கள் ஊறுகாய் மிளகான்னு சொல்லுவோம். அதை கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டு இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். அன்றைக்கி எனக்கு பொறுமை இல்லை, அதனால் பெரிய வெங்காயமே கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அதை எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து கமெண்ட்லேயே வந்து சமத்திட்டு திட்டினாரு, இன்பாக்ஸ்க்கே வந்துட்டார். உனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா, இந்த மாதிரி நீ சொல்லி என் குடும்பமே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு செம திட்டு. எங்கே தப்பு பண்ணீங்கன்னு தெரியல. நான் சொன்ன ப்ரொசீஜர் நீங்கள் பண்ணிங்கன்னா எதுவுமே ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. எதுவுமே ஆகாதுன்றதுக்கு நான் தான் சாட்சி. ஏன்னா நான் அது பல வருஷமாக சாப்பிட்டு நல்லா தான் இருக்கேன். ஸோ இது கரெக்டாக செஞ்சால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வதங்கினது எல்லாத்தையுமே ஆல்ரெடி வெந்திருக்க சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா குழஞ்சி வரணும், அதுதான் இதோட ஸ்ட்ரக்சரே. ஸ்ட்ரக்சர் ஏதோ ஒன்று, அது அப்படி வரணும், அதுதான் இதோட பக்குவமே. நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். கேப்பில் நல்லா பச்சை பச்சைன்னு முருங்கைக்கீரையை பறித்து உருவி எடுத்துக்கலாம். கீரை வந்து எவ்வளோ வேணால் சேர்க்கலாம், நம்ம இஷ்டம்தான். எனக்கு வந்து கொஞ்சம் கீரை நிறையா இருந்தால் பிடிக்கும். நான் பாருங்கள் அதில் பூவெல்லாம் கூட வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துருப்பேன். அதெல்லாமே சீக்கிரம் வெந்துடும். ஆக்சுவலாக முருங்கைக்கீரையோட இயல்பே வந்து சீக்கிரம் வேகக்கூடிய ஒன்று தான். அது வந்து புளி கூட போட்டாலும் சரி, முருங்கைக்கீரை சாம்பார் வந்து புளி ஊற்றி தான் நாங்கள் வச்சு சாப்பிடுவோம். அதுவும் எங்களுக்கு எதுவும் பண்ணது கிடையாது. எப்படி போட்டாலும் அது சீக்கிரம் வெந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுதான் அதோட இயல்பே. கொஞ்ச நேரம் மட்டும் மூடி போட்டு அந்த ஆவியில் அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா கீரை போட்டு உடனே நீங்கள் கிண்டக்கூடாது. உடனே கிண்டினீங்கன்னா கீரை அங்கங்கே போய் செட் ஆகிடும். அது சம்டைம்ஸ் வேகாமல் இருக்கலாம். பட் என்ன பண்ணுங்கள், கீரையை போட்டுட்டு கிளறாமல் அப்படியே மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த ஆவியிலே அது சூப்பராக வெந்து வந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கிளறினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது செட் ஆனாலும் வெந்து போய் தான் இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இந்த லூஸ் மோஷன் எஃபெக்ட்லாம் வராதுன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க, நாங்கள் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். நான்லாம் பல வருஷமாக சாப்பிட்டுட்ருக்கேன், குழந்தையிலேருந்து சாப்பிட்டுட்ருக்கேன்.
மதியம் செஞ்சு, காலைல செஞ்சு மதியம் சாப்பிடுவேன், நைட்டு சாப்பிடுவேன், எப்போ வேணால் சாப்பிடுவேன், சாப்பிட்டுட்டே இருப்பேன். எனக்கெல்லாம் எதுவுமே ஆனதில்லை. என்னோடய one of the most favourite dish அப்படின்னு சொல்லலாம். பிரியாணியா புளிப்பொங்கலா அப்படின்னு கேட்டால் நான் புளிப்பொங்கலுக்கு பக்கம்தான் போவேன். அதுவும் இந்த மழை நாளெல்லாம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 வேளையும் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம். எவ்வளோ போகுதுன்னே நமக்கு தெரியாது. அப்படியே கிளறி சூடாக தட்டில் பரிமாறணும். எனக்கு அந்த பொறுமையே இருக்காது. அப்படியே சூடாக லிட்ரலி நான் முன்னாடி சாப்பாடு வச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அது அவ்வளோ பிடிக்கும். அப்படியே சூடாக சாப்பிட்ட பாருங்க, அப்படியே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ஒர்க் பண்ண நான் ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த நாள் வந்து கல்யாணம் இருந்துச்சு இல்லையா, மருமகன், எங்களுக்கு இருக்கிற பெரிய மருமகனோட கல்யாணம். ஸோ அதுக்காக கல்யாணத்துக்கு புடவை எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து என்னோடய கல்யாண புடவை. 2015 எனக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணத்தை அப்போ கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு ஒரு தடவை கட்டினேன். அவ்வளோதான், எடுத்து மடித்து வச்சது தான். என்கிட்ட இருக்கிறதுலே மோஸ்ட் காஸ்ட்லியஸ்ட்டு புடவை 15,000 அப்போவே. ஆனால் பீரோவில் தான் தூங்கிட்டு இருக்கு, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலான்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் வந்து ஏற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை தான் வியர் பண்ணி நான் கிளம்பியிருந்தேன். சாரீ எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்றே நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோடய ஃபேவரட் கலரும் கூட இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். பசங்களையும் காலையிலேயே எழுப்பி அவங்களையும் கிளப்பிட்டு கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம். பசங்களும் பட்டு பாவாடை சட்டைலாம் போட்டுட்டு சூப்பராக வந்திருந்தாங்க. எங்கள் பெரியப்பா பையனோட பையன், எங்கள் பெரிய அண்ணனோட பையன், அவங்களுக்கு தான் மேரேஜு. அவங்கள எல்லோரும் விஷ் பண்ணுங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு நானுமே என் பங்குக்கு விஷ் பண்ணிட்டேன். எங்கள் சொந்த பந்தங்கள் அனைத்து பேரும் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாயை போட்டுட்டு வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். டிஃபன் தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணவே வந்திருந்தோம். இது யாரும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நைட்டு வந்து கொஞ்சம் ரீல்ஸ்லாம் அப்படியே எடுத்துகிட்டு நேற்று நாள் வந்து இப்படி தான் போச்சு. ஸோ என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. Bye friends.